வணக்கம் பாலமுருகன். ஜாதி ஒழிப்பு வீரர் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒருத்தன் புதுசா கிளம்பி வந்திருக்கான். அவன் என்ன கருத்து சொல்றான் அப்படிங்கறதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம்.
உனக்கு ஒரே ஒரு பெருமை வச்சிருக்கான், சாதி பெருமை, அப்புறம் மத பெருமை. என்னதான் நீ சாதியை வச்சு சாதிச்ச சொல்ல? ஒரு ஐம்பது வருஷம் வச்சுக்கிறோம், ஐம்பது வருஷத்துல சாதியை வச்சுக்கிட்டு நாங்களும் சாதி. உனக்கு ஒண்ணும் கிடையாது. சாதி இருக்கு, வெட்டிக்கிட்டு செத்தா புதைக்கிறதுக்கு சுடுகாடு வச்சிருக்கான். வேற என்ன வச்சிருக்கான்? அதுவும் கூட சில சாதிக்கு இல்ல சுடுகாடு, ஒண்ணும் கிடையாது. அந்த காலத்தில் இருந்து பாடுறான். தமிழர் வேதம் கற்பிக்குது, தமிழர் மறை கற்பிக்குது. வள்ளுவ பெருமகனார் தந்தர்லயே மறை, பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான்ங்கிறான். காலுக்கு செருப்பு தைக்கிறவன் தாழ்ந்தவன், தலைக்கு தொப்பி தைக்கிறவன் உயர்ந்தவன் என்ற எண்ணம் கூடாதுங்கிறான். செய்கிற தொழிலில் பாகுபாடு பார்த்து பிறப்பின் அடிப்படையில் பேதம் கூடாது என்கிறான். அன்றிலிருந்து சாதி இரண்டொழிய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வலுவா நெறிமுறையில் இட்டார் பெரியோர் இடாதார் இழி குலத்தார் பட்டாங்கில் உள்ளபடி என்று அறிவு மூதாட்டி அவை சாதி ரெண்டு தாண்டாங்கிற. ஆண் ஜாதி பெண் ஜாதி இல்ல, அது பாலியல் வேறுபாடு, அதுல சாதி இல்ல, ரெண்டே சாதி தான். என்ன சாதி? தன்னிடத்தில் இருப்பதை பிறருக்கு கொடுப்பவன் உயர்ந்தோன், எல்லாவற்றையும் தனக்கு தனக்கென்று பதுக்குபவன் ஒதுக்குபவன் இழிமகன் ஈனசாதி என்று சொன்னார். இந்த ரெண்டு சாதாண்டா இருக்குங்க. பறச்சி என்பது எதடா, பணத்து என்பது எதடா, இறைச்சி தோல் எலும்புல இலக்கமிட்டு இருக்குதுன்னு சிவாக்கியர் சித்தம் பாடுறார். அந்த காலத்திலிருந்து கடைசியா புரட்சி பாவலர் சாதி ஒழித்தல் ஒன்று, நல்ல தமிழ் வளர்த்தல் மற்றொன்றுங்கிறார். பாதியை நாடு மறந்தால் மற்ற பாதி துலங்குவதில்லைங்கிற. கடவுள் வெறி, சமய வெறி, கண்ணல் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே, இடை வந்த சாதி எனும் இடர் ஒளிந்தால் ஆள்வது நம் தாய் தாய் தாயேங்கிறார். அவர் சொல்றது தமிழ் தாயே. தமிழன் சீமா என்ன சாதி, என்ன ஆளுக, என்ன மதம், அவர் யாரு, அந்த அவரு கார்த்திக் அது என்ன ஆளுக, ராமதாஸ் என்ன ஆளுக, திருமாவளவன் என்ன ஆளுக, எங்க கிட்டலாம் சாதி வெங்காயத்தை கேட்க தெரியுது இல்ல. இதே அந்த கருணாநிதி, ஜெயலலிதா, எம்ஜிஆர், இந்த ரஜினிகாந்த் எல்லாம் கேட்கறது இல்ல. தமிழன் எவன் வந்தாலும் சாதி கேட்கறது, தமிழ இல்லாத எவன் வந்தாலும் அப்படியே தலைவனா ஏற்கிறது. இந்த மாதிரி ஒரு கேன புத்தி என்னைக்கு உனக்கு ஒழிய போகுது?
அப்படி ஜாதி ஒழிப்பை பற்றி பேசியிருக்கக்கூடிய அந்த ஜாதி ஒழிப்பு வீரன் யாருன்னு கேட்டீங்கன்னா வேற யாரும் கிடையாது, இந்த கேடுகட்ட சீமான் தான். ஏன்னு கேட்டுட்டீங்கன்னா அவனுடைய கொள்கையின்படி ஜாதி அப்படிங்கிறதுக்கு மறுபெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா குடி பெருமை. அவன் அவன் கொஞ்ச நாளைக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவன் என்ன பேசுறான்னு கேட்டீங்கன்னா, அனைவரும் தனது பெயருக்கு பின்னால் குடி பெருமையை போடுங்கள் அப்படின்னு சொல்லி கிளப்பி விட்டு செம்மையா கப்ப கொடுத்து நல்லா வாங்கினான். அதாவது தமிழ்நாட்டிலேயே ஜாதி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நோய், அது என்ன நோயின்னு கேட்டீங்கன்னா மிகப்பெரிய மனநோய். அந்த மனநோயில இங்க இருக்கக்கூடிய ஒற்றுமை இருக்கு பாத்தீங்களா, தமிழர் ஒற்றுமை சுத்தமா அடியோட வெடி வச்ச மாதிரி காயடிக்கக்கூடிய ஒரு வேலை தான் இந்த ஜாதி அப்படிங்கிறதுக்கு நூறு ஆண்டுகளாக இங்க திராவிடர் இயக்கம் செஞ்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய அருந்தொண்டின் விளைவாக இங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட அந்த ஜாதி வெறி இருக்கு பாத்தீங்களா, அந்த வெறித்தன்மை இல்லாம அனைவர்கிட்டயுமே ஜாதிய சிந்தனை இருக்கும். அந்த ஜாதிய சிந்தனைங்கிறத வந்துட்டு தனது வீட்டு வாசல் படிக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வெளியில வந்துகிட்டா அனைத்து மனிதர்களோடையும் ஒரு சமத்துவ நிலையை பேணக்கூடிய ஒரு அற்புதமான சூழலை இங்க மட்டுப்படுத்தி வச்சிருந்தது திராவிடர் இயக்கமும் அதோட தோழமை கட்சிகளும். ஆனா இவன் ஆர் எஸ் எஸ்க்கு அடியாளாக ஒரு கையாளாக ஒப்பந்தம் போட்டுட்டு பதினான்கு ஆண்டுகளாக இவன் இங்க செஞ்சிருக்கக்கூடிய விஷயம் நமது கைகளை நமது விரல்களை வைத்து நமது கண்களை குத்தக்கூடிய கேடுகட்ட வேலையை இவன் தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருந்தான். இதன் மூலமாக இவன் கருப்பு சட்டையை போட்டுக்கொண்டு ஆரம்ப காலகட்டத்தில் திராவிடர் இயக்க பெரியார் இயக்க கொள்கைகளை பேசிக்கொண்டு வரும் பொழுது அதன் நீட்சியாக கம்யூனிச தத்துவங்களை பேசிக்கொண்டு வரும் போது இவன் அசலாக தன்னை அறிவித்துக் கொண்டு வரும் போது திடீரென்று அந்த குடிப்பெருமை பெரியாரை எதிர்த்து பேசுவது, கம்யூனிச இயக்க தலைவர்கள் எல்லாத்தையுமே எதிர்த்து பேசுவது, கம்யூனிச சித்தாங்களை கேலியும் கிண்டலும் பேசுவது, பெரியார் தத்துவங்களை வந்து நக்கல் அடிப்பது, இந்த மாதிரி அயோக்கியத்தனமான வேலைகளை தொடர்ச்சியாக செய்வதன் மூலமாக இவன் தமிழ்நாட்டுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கோடாரி காம்பு துரோக கும்பலுடைய தலைவன் அப்படிங்கிற விஷயத்த நம்ம எல்லாரும் உணரும் போது இவன் அந்த இடத்துல ஆமாம் நான் ஆர் எஸ் எஸ் உடைய அடியாள் அப்படிங்கிற விஷயத்த இவனுடைய வாயின் மூலமாவே ஒப்புக்கிட்டான். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மேடைகளையும் நாம் பேசக்கூடிய திராவிடர் இயக்க தத்துவத்துக்கு எதிரான தத்துவம் என்னென்ன இருக்கோ அதை அத்தனையுமே கொஞ்சம் அதாவது பிளாக் கலர்ல மாடலேஷன் பண்ணிக்கிட்டு இவன் பேச ஆரம்பிச்சான். அதாவது டைரக்டா ஆர் எஸ் எஸ் உடைய காவியோடைய கொள்கையை பேசினானா கண்டுபிடிச்சு விடுவான்னு சொல்லிவிட்டு இவன் கொஞ்சம் கொஞ்சமா தமிழ் படுத்தி தமிழ் படுத்தி தமிழுக்குள்ள தேசியப்படுத்தி இவன் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தான். திடீர்னு ஒவ்வொரு விஷயத்தையுமே இவன் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாத்தையுமே நாம ட்ரோல் பண்ணி அடிக்க அடிக்க ஒவ்வொரு நாளும் இவன் வந்து அம்பலப்பட்டுக்கிட்டே இருக்கிறது வந்துகிட்டு தவிர்க்க இயலாத ஒரு விஷயமா மாறிடுச்சு. அதன் அடிப்படையில மறுபடியும் பழைய இடத்துக்கே போவோம்னு சொல்லிட்டு இவன் பேசியிருக்கக்கூடிய இந்த ஜாதி ஒழிப்பு தத்துவம் இருக்கு பாத்தீங்களா, இந்த தத்துவத்தை இந்த விளக்கண்ண மறுபடியும் பேச ஆரம்பிச்சிருக்கான். என்னமோ இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஜாதி ஒழிப்பு அதற்காக போராடியவர்கள் வேற யாருமே இந்த உலகத்துல இல்ல, நான் ஒருவன் மட்டுமே ஒரு தீர்க்கதரிசி மாதிரி நான் இங்க ஜாதி ஒழிப்புக்காக இறங்கி வந்தேங்கிற ரேஞ்சுக்கு பெரிய கூந்தல் மாதிரி இவன் பேசியிருக்கிறான். இவனுடைய பேச்ச ஒரு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு நாய் கூட மதிக்கல. ஏன்னா இந்த பேச்சுகளை பேசுவதற்கு குறைந்தபட்ச அறம் தேவை, குறைந்தபட்ச ஒரு நேர்த்தி தேவை, குறைந்த குறைந்தபட்ச ஒரு நேர்மையாளர் தேவை, குறைந்தபட்ச ஒரு மனிதத்தன்மை தேவை. இது அனைத்துமே இங்கே தந்தை பெரியார் அவர்களுக்கு இருந்தது.
அதனால் இந்த வீரியமான கருத்தை தந்தை பெரியார் அவர்கள் சொல்லும் போது மக்கள் தலை வணங்கி ஏற்றுக்கொண்டார்கள். ஆனா இந்த பொறுக்கி தனது வாக்குகளுக்காகவும் தனது கட்சியை வளர்ப்பதற்காகவும் தனது வயிறை வளர்ப்பதற்காகவும் மறுபடியும் ஜாதி ஒழிப்பு கபட வேடை போட்டுக்கிட்டு நம்ம மக்களுக்கு முன்னாடி இவன் பெரிய ஜாதி ஒழிப்பு வீராதி வீரன் மாதிரி ஒரு கோஷம் போடும்போது இவனுடைய மறுபடியும் ஆர் எஸ் எஸ் தன்மையின் ஒரு ஒரு கேவலமான கேரக்டர் இப்ப திரும்பவும் அம்பலமாயி போய் இருக்கிறதுக்கு இவனுடைய பேச்சு ஒரு உதாரணம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல இவன் இருந்து கட்சியை மேற்கொண்டு வழி நடத்தி கொண்டு போயே ஆகணும். இது ஒரு ஒவ்வொரு இது இன்றைக்கு முளைத்து நாளைக்கு காலையில கடையை மூடக்கூடிய விஷயம் கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இவன் ஆரம்பத்தில் சொல்லியிருக்கக்கூடிய அனைத்து கருத்துக்களுக்குமே இவனுக்குடைய கருத்துக்களை இவனுக்கு இப்ப வினையா மாறிடுச்சு. யாரு கூடயும் நான் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொன்ன வாயி இப்போ கூட்டணிக்காக தெருநாய் மாதிரி ரோட்ல நின்னுட்டு அலைகிறான். அதுவும் விஜய் சினிமா நடிகர்கள்லாம் வந்தாங்கன்னா இவன் வந்து இவன் அடிக்கிற அடியில எல்லாருமே ஓடிடுவாங்களாம். இப்போ அந்த சினிமா நடிகருடைய வீட்டு வாசல்ல எச்ச பையன் மாதிரி போய் நிக்கக்கூடிய சூழ்நிலை இப்போ வந்து நிக்குது. அதற்கும் கூச்சமே இல்லாம சொல்லிட்டு இருக்கான். இது நாள் வரைக்கும் எப்போது மிகப்பெரிய அளவிற்கான கூட்டணி பலத்தோடு தேர்தல் நேரங்கள் முடிந்து இப்போது வாக்கு எண்ணிக்கை வரும்போது உள்துறையில் இருக்கக்கூடிய அனைவருமே சொல்லிட்டாங்க, இந்தியா கூட்டணி வந்துட்டு வெற்றி பெற போகுது, ஆகையால் நீங்கள் எல்லாம் சூதானமாக இருந்து கொள்ளுங்கள்னு சொல்லி அங்க உள்துறை மூலமா அங்க அவங்களுக்கு உளவுத்துறை மூலமா ரிப்போர்ட் போயிடுச்சு. அதன் அடிப்படையில வீராதி வீரர் இந்த ஐம்பத்தி ஆறு இன்ச்சு மோடி என்னென்னலாம் பேசக்கூடாதோ, ஒரு ஜனநாயக நாட்டில் மக்களை எவ்வளவு எவ்வளவு கேவலமாக பேசக்கூடாதோ அவ்வளவு வார்த்தைகளும் வாரி இறைத்து விட்டு இப்போது நீலிக்கண்ணீர் வடிப்பது போல் நேத்திக்கு உட்கார்ந்து பேசியிருக்கிறார். அப்படி காங்கிரஸ் கட்சி, அதாவது இந்தியாவில் எதிர்கட்சியாக இருந்த காங்கிரஸ் கட்சி ஐம்பது அறுபது ஆண்டுகள் இங்கே அவர்கள் ஆட்சியில் இருந்திருக்கிறார்கள். அவர்களிடம் இருந்து அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய பாடங்களின் மூலமாக நான் பாடம் கத்துக்குவேன். ஏன்னா அடுத்து உன்னுடைய காலம் அனைத்துமே கேடு காலம். இது நாள் வரைக்கும் என்ன எண்ணத்தை நீங்கள் இந்த மண்ணில் விதைத்தீர்களோ அது அனைத்தும் இப்போது வளர்ந்து அறுவடைக்கு காத்து கொண்டிருக்கிறது. அந்த அறுவடை காலகட்டத்தில் நீங்கள் எல்லாருமே கதிர்கள் அனைத்தும் களஞ்சியத்துக்கும் களைகள் அனைத்தும் நெருப்பிட்டு கொளுத்தப்படுங்கிற மாதிரி பைபிள் வார்த்தை மாதிரி இங்கே இருப்பது நீங்கள் விதைத்தது அனைத்தும் களை பயிர்கள், அதை அனைத்தும் நெருப்பிட்டு கொளுத்துவதற்கான காலகட்டமும் நேரமும் நெருங்கி வந்து கொண்டிருப்பது உங்களுக்கு உளவுத்துறை மூலமா தெரிஞ்சிருச்சு. அதன் அடிப்படையில இங்க இருக்கக்கூடிய இந்த அல்லு செல்ற சீமான குரூப் இருக்கு பாத்தீங்கல்ல, அது வரைக்கும் இவனுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. உடனே இவன் என்ன பண்ண ஆரம்பிக்கிறான்னா, அப்படி மெதுவா திமுகவுக்கு சொம்படிக்கக்கூடிய வேலையை தொடர்ச்சியா செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. சாட்டையும் அந்த பக்கத்துல இருந்து திமுகவை தட்டி கொடுக்குற மாதிரி பேசுறான். இப்போ இவருடைய வீரியமான வாக்குகள் வார்த்தைகள் எல்லாத்தையும் குறைச்சிக்கிட்டு இப்ப என்னமோ இவங்க அப்படியே வானத்துல இருந்து இறங்கி வந்திருக்கக்கூடிய தேவதூதர்கள் மாதிரி ஜாதி ஒழிப்பு பேசுறாங்க. இங்க இருக்கக்கூடிய அமைதி இருக்க அமைதி இருக்கணும், பாசிச மனநிலைக்கு எதிராக நம்ம வாழ வேண்டும், பிஜேபிக்கு எதிராக வாழ வேண்டும், என்ன என்ன பேச்சுக்கள் எல்லாத்தையும் நீங்கள் பேசுகிறீர்கள். ஓ, நீங்க பேசக்கூடிய பேச்ச தொடர்ச்சியாக நாங்க கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நாங்கெல்லாம் பூம்பும் மாடுகள் என்று நினைச்சு கொண்டு தானே நீங்க இவ்வளவு பேசுறீங்க. ஒரு பொழுதும் உங்களுடைய பேச்சுக்களை நாங்கள் நம்ப நம்ப போறது கிடையாது. மேலும் மேலும் நீங்கள் என்னென்ன விஷயங்களை சிந்திக்கிறீர்களோ, உங்களுடைய சிந்தனையில் கருவாக எது எதெல்லாம் உருவாகின்றதோ அந்த கருவை அழிக்கக்கூடிய வேலை, அதாவது தமிழர்களுக்கு எதிராக சிந்திக்கக்கூடிய அந்த கருவை அழிக்கக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக நாங்கள் செய்வோம். ஆகையால் நீங்கள் பேசக்கூடிய இந்த போலி ஜனநாயகம், நீங்கள் பேசக்கூடிய இந்த போலி ஜாதி ஒழிப்புவாதம், நீங்கள் பேசக்கூடிய இந்த இந்த போலி தமிழ் தேசிய கொள்கை, நீங்கள் பேசக்கூடிய நீங்கள் பேசக்கூடிய இந்த போலி ஜனநாயகத்துவம் இருக்கு பாத்தீங்கல்ல, இது அனைத்திற்கும் மூடு விழா கொண்டாடுவதற்கான ஒரு நேரம் தான் இன்னும் ஒரு வாரத்தில் நெருங்க போகிறது. அந்த அந்த நேரத்திற்கு பெயர் ஜூன் ஜூன் நான்காம் தேதி உங்கள் அனைவருக்கும் கேடுகாலத்தின் முதல் நாள் துவக்கமாக இருக்க போகிறது. அந்த நாட்களை சந்திப்பதற்கு நீங்கள் தயாராக இருங்கள்.
ஆரம்பிக்கலாங்களா?